ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது தென்மலாவில் இருக்கக்கூடிய அட்வென்ச்சர் ஜோனில் இருக்கோம். ஓகே, நம்ம இப்போ தென்மலாவில் இருக்கக்கூடிய அட்வென்ச்சர் ஜோனில் இருக்கோம். ஸோ இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்றதுக்காக சென்னையிலேருந்து நான் ரொம்ப பரபரப்பாக வந்து கிளம்பி வித்தவுட் ரிசர்வேஷன், அதேமாதிரி எந்த விதமான அரேஞ்ச்மெண்ட், பேசிக் இன்ஃபர்மேஷன் வச்சுட்டு நான் தென்மலா வரைக்கும் வந்துட்டேன். ஸோ இங்கே வந்து யாரை கேட்டாலுமே எல்லா இன்ஃபர்மேஷனுமே மேக்ஸிமம் சொல்கிறாங்க. ஸோ இந்த பிளேஸ் வந்து ரொம்ப டூரிஸ்ட் ஃப்ரெண்ட்லி. ஸோ நீங்கள் வந்து தைரியமாக நம்பி வரலாம். ஸோ புது இடம், தெரியாத லாங்குவேஜ், நமக்கு மலையாளம் தெரியாது, எப்படி இந்த இடத்துல போயிட்டு நம்ம சமாளிக்க போகிறோம் அப்படின்ற ஒரு பயம்லாம் நமக்கு தேவையில்லை. ஸோ வந்து ஒரு டூரிஸ்ட் ஃப்ரெண்ட்லியான, ஒரு ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு சூப்பரான பிளேஸு. ஸோ முழுக்க முழுக்க இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்துட்டு இயற்கையை சார்ந்த நிறைய சுற்றுலா தலங்கள் இருக்குது. இது வந்து அட்வென்ச்சர் ஜோன் அப்படின்னு வச்சுருக்காங்க. இங்கே நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. ப்ளஸ் வந்து இது வந்து நம்ம வந்து அந்த அட்வென்ச்சர் ஜோனில் சுற்றி வர்றதுக்கான ஒரு பாதை, சும்மா அப்படியே மலைப்பாதையில் அப்படியே ரொம்ப எந்த விதமான செயற்கையான இந்த விஷயங்களும் இல்லாமல் ரொம்ப இயற்கையாகவே அமைச்சிருக்காங்க. இது போக இங்கே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கண்டக்ட் பண்ணக்கூடிய நிறைய ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. ஜங்கிள் சஃபாரி மாதிரி இருக்குது, அதுபோக வந்துட்டு ட்ரெக்கிங் இருக்குது, போட்டிங் இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய அவங்க பேக்கேஜ் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம ஒரு ஏழு எட்டு பேருக்கு வந்தோம் அப்படின்னா ஒரு ஆயிரம் ரூபாய், ஆயிரத்தி இரநூறுபா, மூவாயிரம், ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி ஒரு பேக்கேஜ் மாதிரி கொடுத்துட்றாங்க. ஸோ நமக்கு வந்து எந்த பேக்கேஜ் தேவையோ, நம்ம எது ரூம் ரூமோ அதை வந்து நம்ம சுற்றி பார்க்கலாம். அதுமாதிரி தங்குறதுக்கு ரூம்ஸ் வந்து தௌசண்ட் ருபீஸ்லேருந்து கிடைக்குது. சிங்கிள் ரூம், ஓ ஒரு ஒரு நபர் வந்து தங்கக்கூடிய சிங்கிள் ரூம் வந்து தௌசண்ட் ருபீஸில் கிடைக்குது. ஸோ நீங்கள் வந்து ஒரு நிறைய பேர் வரீங்க அல்லது சிங்கிளாக வரீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரூம்ஸ் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். சாப்பாடு வந்து நல்லா இருக்கும், உண்மையிலேயே கேரண்டியாக சொல்லலாம். காலையில் வந்து அப்பம் மீன் கறி சாப்பிட்டா உண்மையிலே சூப்பராக இருந்தது. ஓகே, ரேட்டும் ஓகே தான். ஸோ நீங்கள் வந்துட்டு இயற்கையை ரசிக்கக்கூடிய ஒரு மனிதராக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக பார்க்க வேண்டிய இடம். நீங்கள் எப்படி சொல்கிறது, நீங்கள் டோட்டலாகவே இந்த தென்மலை அந்த ரீஜனே பார்த்தீங்க அப்படின்னா ஹில்லி ரீஜன், ஃபுல்லாக மலைப்பாங்கான இடம். மழை எப்போ பாரு நல்லா மேகமூட்டம் மேகமூட்டத்தோட நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு ரொம்ப ஒரு எக்ஸ்ட்ராடினரி பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமாக வந்து நம்ம எங்கேயும் பார்க்க முடியாத ஒரு இடம், லைக் ஜங்கிள், அடர்ந்த காடு. ஸோ நீங்கள் வந்து காட்டுக்குள்ளே போகணும், காட்டை என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிற நபராக இருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துக்கு வாங்க, நிச்சயமாக என்ஜாய் பண்ணுவீங்க. ஓகே, கொஞ்சம் அப்படி உட்காரலாம், ரொம்ப நடந்தோம். ஓகே, ஆக்சுவலாக வந்துட்டு இது உள்ள நுழையிறதுக்கு வந்து ஒரு பாதை ஒன்று அமைச்சிருக்காங்க. அது வந்து மேலே ஏறுறதுக்கு வந்து லைக் இரும்புல ஒரு பாலம் மாதிரி அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது அடியிலேருந்து முப்பது அடி உயரம் இருக்குது. ஸோ அந்த முப்பது அடி உயரத்துலேருந்து இந்த சுற்றி இருக்கக்கூடிய இடத்த பார்க்குறது அப்படிங்கிறது உண்மையிலேயே செம ஒரு ரொம்ப அட்வென்ச்சரஸாக இருக்குது. ஸோ அந்த இடத்த முடிச்சுட்டு இப்போ நான் இது வந்து இறங்குற பாதை, இறங்குற பாதை வந்து முழுக்க முழுக்க வந்து பாறையிலேயே அப்படியே இயற்கையாக என்ன இருக்கோ அதை வந்து நமக்கு யூஸ் பண்ணி இந்த பாதையை வந்து செட் பண்ணியிருக்காங்க.
லைக் நான் வந்து எப்படின்னா நகரங்களை வந்து வெறுக்கிற ஆள், நிறையா ரொம்ப இயற்கையை ரசிக்கிற ஆள், அடர்ந்த காடுகள், ரொம்ப இயற்கை சூழ்ந்த இடம் அப்படி அதுதான் நான் வந்து விரும்பக்கூடிய ஆள். பட் ஆனால் வந்து தவிர்க்க முடியாமல் நகரத்தில் இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறேன். ஸோ அதனால் வந்துட்டு ஒரு ட்ரிப்பு, இந்த ட்ரிப்பு ரொம்ப பிளான் பண்ணிகிட்டு இருந்த ஒரு ட்ரிப்பு எதிர்பாராமல் அமைஞ்சது. லைக் ஒரு நான் ஒரு மூணு நாலு மாதம் வந்து கடுமையான வேலையில் இருந்தேன். ரொம்ப மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ்ஸு, அந்த வேலை செய்கிற இடத்துல ஓகே அந்த ஜாப் நேச்சர் அப்படி. ஸோ வேறு யாரையும் நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. அந்த ஜாப் நேச்சர் வந்து அப்படியேப்பட்ட ஜாப் நேச்சர். இடைவிடாமல் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணி நேரத்துலேருந்து ஏழு மணி நேரம் நிற்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் உட்காரவே முடியாது. ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காரணும் அப்படின்னா கூட அது வாய்ப்பு கிடைக்காது. ஸோ வந்து ஒரு அது மாதிரியான விஷயங்கள் வந்து நான் ரொம்ப வெறுப்பேன். அது வந்து மனிதத்தன்மையற்ற செயல். நீங்கள் வந்து என்ன தான் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னாலும் வந்து ஒரு மனிதத்தன்மையற்ற செயலை செஞ்சு நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஆள் நான். ஸோ நானும் செய்ய மாட்டேன், மற்றவங்களை செய்யவும் வற்புறுத்த மாட்டேன். ஸோ அது மாதிரி ஒரு வேலையை வந்து நான் தவிர்க்க முடியாமல் வந்து ஒரு மூணு நாலு மாதமாக செஞ்சேன். லைக் அது வந்து ஒரு கஷ்டம்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் வந்து என்னோடய கொள்கைக்கு விரோதமானது. <laughs> ஸோ அந்த கொள்கைக்கு விரோதமான காரியத்தை செய்கிறதுக்கு நான் ரொம்ப சிரமப்பட்டு செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஓகே, இப்போ வந்து அதுலேருந்து ஒரு எதிர்பாராமல் ஒரு நாள் சடனாக அதை தூக்கி போட்டு ஓடியாந்துட்டேன். என் கேரக்டர் தான். ஸோ என்ன என்னால் செய்ய முடியாத விஷயத்தை செஞ்சுட்டதுனால தூக்கி போட்டு சடனாக வந்து காலையில் நினச்சேன், ஈவினிங் வந்து கேரளா போய் தென்மலை பார்த்துட்டு வரலான்னு சொல்லி கிளம்பிட்டேன். லைக் சென்னையிலேருந்து மதுரை வரைக்கும் காரில் வந்தேன். மதுரை டு தென்மலை வந்து ட்ரெயின், அதாவது புனலூர் வந்து ட்ரெயின், புனலூர் வரைக்கும் ட்ரெயின். மதுரை டு புனலூர் வந்து நமக்கு ரெண்டு ட்ரெயின் இருக்குது. பதினொன்று இருபது நைட்டுக்கு இது ஒரு ட்ரெயின், பன்னெண்டு பத்துக்கு ஒரு ட்ரெயின். பன்னெண்டு பத்து ட்ரெயின் டைரக்ட் ரூட்டு. மதுரையிலேருந்து விருதுநகர், சிவகாசி, ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்து நமக்கு கேரளாக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டு நமக்கு வந்து புனலூர் ரீச் ஆகும். ஸோ வந்து டைமிங் வந்து ஃபைவ் ஹவர்ஸ். நீங்கள் இது இது இன்னொரு ரூட் இருக்குது, திருவனந்தபுரம் போய் வர ரூட்டு, அது வந்து கிட்டத்தட்ட டென் ஹவர்ஸ் ஆகும். ஸோ நீங்கள் வர்ற பிளான் பண்ணீங்க அப்படின்னா மதுரை டு மதுரை வழியாக வரக்கூடிய அந்த கோயிலன் எக்ஸ்பிரஸ், ஸோ அதை நீங்கள் ரயிலோட சார்ட்டில் பார்க்கலாம். ஸோ அதை பார்த்து நீங்கள் வந்து உங்களுடைய அந்த பிளானை ட்ரிப்பை வந்து பிளான் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு வந்து உண்மையிலே ஒரு மறக்க முடியாத ஒரு ட்ரிப்பாக இருக்கும். வாங்க நம்ம இந்த லைவாக சுற்றி பார்க்கலாம் இன்னும். லைக் இப்போ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், பாதை வந்து அப்படியே பயங்கர செங்குத்தாக இறங்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எந்த இதுமான கட்டுமானங்களும் கிடையாது. லைன் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து பாறைகளாக தான் இருக்குது. பாறை, அந்த இயற்கை என்ன இருக்கோ அதை அப்படியே வச்சுருக்காங்க. இயற்கையை வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்றதுல ரொம்ப அவேர்னஸோடு இருக்காங்க. அது ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். ஸோ தமிழ்நாட்டோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா, அதாவது கேரளாவோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா தமிழ்நாடு வந்து இயற்கையை பாதுகாக்கிற விஷயத்தில் ரொம்ப கொஞ்சம் ஒஸ்ட்டாக தான் இருக்குது. ஸோ நம்ம இந்த மாதிரி இடங்களை பார்க்குறது ரொம்ப சிரமம். ஸோ இங்கே நிறைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் இருக்குது. இந்த ஆக்டிவிட்டிஸ் வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ண சொல்கிறாங்க. நான் வந்து ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான் பே பண்ணியிருக்கேன். அந்த ஒன் ஃபிஃப்டிக்கு வந்து இது வந்து நம்ம முழுசாக சுற்றி வரலாம். நம்ம வந்து ஆக்டிவிட்டிஸ் எடுத்துக்கணும் அப்படின்னா அதுக்கு something five hundred six hundred அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அது ஒன்றும் ஐடியா இல்லை எனக்கு. ஆக்டிவிட்டிஸு ஆக்சுவலாக வந்து ஆக்டிவிட்டிஸ் என்ன மாதிரி ஆக்டிவிட்டிஸ்னு எனக்கு தெரில. ஸோ நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம என்னன்றதை பார்க்கலாம்.
ஒரு வித்தியாசமான சவுண்டு கேட்குது, என்னன்னு தெரியல. ஏதோ ஒரு உயிரினம், அது என்ன உயிரினம்ன்றது என்ன விஷயம் தெரியல. ஓகே, ஒரு செம்மையான ஒரு ஆக்சுவலாக நீர்த்தேக்கமா அல்லது வந்து ஆறு அல்லது ஓடையா என்னன்றது தெரில. இதோ பார்க்கலாம்ப்பா. யா, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். லைவ்ல ஒரு பெரிய நீர்த்தேக்கம். ஓகே, இது ஒரு குளம் மாதிரி தான் இருக்குது. ஒரு பெரிய குளம் இருக்குது. ஸோ இதுக்கு பக்கத்தில் நிறைய அட்வென்ச்சர் ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ என்னன்றதை பார்க்கலாம். ஓகே, இங்கே வந்து நம்ம ஒரு காட்டுக்குள்ளே போகிறவங்க எப்படியெல்லாம் வந்து ஒரு சாகசத்தை எதிர்கொள்வாங்க அப்படின்றது மாதிரியான விஷயங்களை நிறையா வச்சுருக்காங்க. லைக் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், முன்னாடி அந்த மிலிட்ரிக்காரங்களாம் எப்படி அந்த கயிறு ரோப்பில் கயிறுலேயே ஒரு பாலம் மாதிரி செட் பண்ணி அதில் நடந்து போவாங்க. ஸோ அது மாதிரியான ஒரு செட்டிங்ஸ் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இது. ஓகே, சூப்பராக இருக்குது. டனல் வாக். ஸோ இதுக்கு பேர் வந்து டனல் வாக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. Tunnel walk activity. So நீங்கள் இதில் பணம் இதுக்கு பணம் இது எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பேக்கேஜ் மாதிரி கேட்குறாங்க. ஸோ இதுக்கு பணம் கட்டிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இந்த டனல் வாக்கில் நடந்து அதை என்ஜாய் பண்ணலாம். ஓகே, டனல் வாக்கில் நடக்க முடியாது ஆக்சுவலாக. மேலேயும் உங்களுக்கு ரோப் இருக்குது, கீழேயும் ரோப் இருக்குது. ஸோ இதுக்கு நடுவில் வந்து நம்ம ஊர்ந்து தான், அதாவது தவழ்ந்து தான் போகிற மாதிரி இருக்கும். யா, <laughs> இதோ இருக்குது. நான் சொன்ன அந்த நடந்து போகிறது வந்து இங்கே இருக்குது. ஓகே, ரெண்டு பக்கமும் ரோப் வந்து ஒரு நெட்டு மாதிரி கட்டியிருக்காங்க. ஸோ இதில் வந்துட்டு நீங்கள் அப்படியே நடந்து போய் இந்த பக்கம் இருந்து அந்த பக்கம் போய் நீங்கள் வந்து மேலே ஏற்றிக்கலாம். ஓ செம. ஸோ இதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ரோப்பில் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல நம்ம அப்படியே வந்து எப்படி சொல்கிறது, இந்த மிலிட்ரிக்காரங்களாம் அந்த ஆற்றுல மாட்டிக்கிட்டவங்க, வெள்ளத்தில் மாட்டிக்கிட்டவங்களை வந்து அப்படியே ரோப் கட்டி மீட்கிறது மாதிரியான ஒரு செட்டப்பு. ஸோ நீங்கள் இப்போ இதுக்கு பணம் கட்டினீங்க அப்படின்னா உங்களை இதில் தொங்க விட்டு இந்த எட்ஜிலேருந்து அந்த எட்ஜுக்கு கொண்டு போயிட்டு திரும்ப அங்கேருந்து இங்கே கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இது பார்த்தோம் அப்படின்னா இதுவும் அதே தான், ரெண்டு பக்கமும் கயிறு, அதில் நடுவில் வந்து கட்டை. ஸோ சின்ன பசங்க அல்லது வந்து டீனேஜர்ஸ்லாம் வந்தாங்க அப்படின்னா அதை வந்து ரொம்ப ரசிப்பாங்க. ஸோ நான் இது மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு காலத்தில் என்ஜாய் பண்ணியிருக்கேன். பட் இப்போ அதில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லை. ம் செம செம செம. ஓகே, இந்த இது பார்த்துருப்பீங்க நிறைய பேர். நீங்கள் மிலிட்ரி ட்ரைனிங்லாம் இது பார்த்துருப்போம். ஸோ இதில் வந்துட்டு லைக் ஒரு நெட்டு மாதிரி கட்டியிருக்காங்க. இதில் நம்ம மேலே ஏறி போயிட்டு அங்கேருந்து நம்ம கீழே திரும்ப கீழே இறங்கி வரலாம். ஸோ இது கொஞ்சம் அட்வென்ச்சர்ஸாக இருக்கும். ஸோ இது என்னன்றது தெரில. இது சம்திங் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு சேர் மாதிரி போட்டிருக்காங்க. அந்த சேருக்கு வந்து லாக் மாதிரி இருக்குது. இந்த லாக்கில் வந்து நம்ம, அதாவது அந்த சேரில் உட்காந்துட்டு நம்மளை லாக் பண்ணிவிட்டு அப்படியே சுற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். லைக் தலைகீழ சுற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக வந்து இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது, சாப்பிட்டதெல்லாம் வெளில வந்துடும். ஓகே, ஊ மலையேற்றம் விரும்புகிறவங்களா இருந்தாங்கன்னா அதுக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நம்ம இவ்வளோ சீப்பான ப்ரைஸில் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் ஏதாவது தீம் பார்க் போனீங்க அப்படின்னா பலாயிரம் ரூபாய் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே வந்து ரொம்ப குறைவான அமௌண்ட் தான் சார்ஜ் பண்ணுறாங்க. Around five hundred six hundred அந்த மாதிரி தான். ஸோ நீங்கள் வந்து மலையேற்றத்தை விரும்புனீங்க அப்படின்னா இதை பிடிச்சி நீங்கள் மலை ஏறுற மாதிரி மேலே வரைக்கும் ஏறிட்டு திரும்ப அங்கேருந்து இறங்கலாம். ஸோ உங்களுக்கு ஒரு சேஃப்டிக்கு ஒரு ரோப் கொடுப்பாங்க. ஸோ அந்த ரோப் இருக்கும். சேஃப்டிக்கு அந்த ரோப்பை பயன்படுத்தி நீங்கள் மேலே போயிட்டு நீங்கள் இந்த மலையேற்ற அந்த அந்த செவுத்துல கூடிய அந்த சிமெண்ட் இதை பயன்படுத்தி மேலே போனோம். கீழே இறங்குறது ரோப்பை பயன்படுத்தி கீழே இறங்கிக்கலாம். ஓகே, இது வந்து சம்திங், இதுவும் அதே மாதிரி தான் இருக்குது. இந்த பில்லர் மாதிரி இருக்கிறது. ஸோ இந்த பில்லரோட உச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கயிறு கட்டியிருக்காங்க. மேபி இதுவும் மலையேறது மாதிரி தான். மலையேறது மாதிரி நம்ம பிடிச்சி மேலே ஏறிட்டு அங்கேருந்து திரும்ப கயிறு பயன்படுத்தி கீழே இறங்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே, தென்மலாவில் இருக்கக்கூடிய அந்த அட்வென்ச்சர் ஜோனை வந்து நம்ம ஒரு ஆல்மோஸ்ட் சுற்றி வந்தாச்சு. இன்னும் என்ன இருக்குன்றதையும் நம்ம பார்த்துடலாம். ஸோ அழகாக ஒரு சின்ன குளம் தான் இது. ஸோ இந்த குளத்துல வந்து லைக் ஒரு போட்டு கூட இருக்குது. நம்ம போட்டிங் போகணும் அப்படின்னா, போட்டிங் விரும்புகிறோம் அப்படின்னா போட்டிங் கூட போகலாம். வாவ், செம! இவ்வளோ பெரிய கோல்டு ஃபிஷ்ஷை நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. ஆக்சுவலாக உங்களுக்கு தெரியுதா எப்படின்னு தெரில, கேமராவில் தெரியுதா? ஓகே, சரியான கோல்டு ஃபிஷ் இருக்குது. லைக் பார்த்தா தெரில, நம்ம கோல்டு ஃபிஷ்ஷு செம பெருசாக இருக்குது. இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ சாப்பாடுக்காக வருது. நம்ம ஏதோ கையில் சாப்பாடு வந்து போட்டோம் அப்படின்னா அது வந்து நிச்சயமாக எல்லாமே ஒன்றா வந்துடும். எப்படி மேலே போகிறது? ஓகே, நம்ம மேலே போகிறதுக்கு அந்த பக்கம் தான் பாதை நினைக்கிறேன். ஸோ அந்த வந்த பாதையில் நம்ம திரும்ப போகலாம். லைக் இந்த இடத்துல வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. என்ட்ரி நம்ம என்ட்ரி ஆன உடனே நமக்கு வந்து எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. இங்கே உட்காராதீங்க, அங்கே எடுக்காதீங்க, அங்கே போகாதீங்க, இங்கே வராதீங்க, இந்த இந்த கார்டன்லாம் பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை. பட் அதே நேரத்தில் நம்மளும் வந்து கொஞ்சம் ரீசனபுளாக நடந்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த இடத்த ரொம்ப என்ஜாய் பண்ணலாம்.